என்னப்பா விஜய் அண்ணா மாநாட்டுக்கு போகலாமா? இந்த பேனரை பார்க்க வந்த கூட்டத்தில் நானும் ஒரு ஆள். போகிற வழி எல்லாமே டிவிகேவோட கொடி. அதை பார்த்த உடனே அங்கேயே செம குஷியாயிட்டோம். காலை மூணு மணிக்கு எவ்வளோ கூட்டம்னு பாருங்களேன். சுற்றி வெறும் மனிதர்களுடைய தலையாக தான் இருக்குது. இவ்வளோ பேர் வந்து விஜய் அவர்களை ரசிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. கொஞ்சம் வெடிய ஆரம்பித்தோடனே எல்லாருமே வந்து சேரெல்லாம் வந்து பிடிச்சி உக்காந்துக்கிட்டாங்க, இங்கே தான் உட்காரணும்னு. இவர் சென்னையில இருந்து மதுரை வரைக்குமே பைக்லேயே வந்தாராம் தலைவருடைய மாநாடை அட்டன் பண்ணுறதுக்காக.
விடியற்காலை ஒரு ஆறு மணி போல் எல்லாருமே வந்து செலிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கவங்கலாம் வந்து டிவிகேவோட பாட்டு போட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. காலையில் ஒரு எட்டு மணி போல் மொத்த ஸ்டேஜோட விஷுவல் இதுதான். எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னு நீங்களே பாருங்களேன். பன்னெண்டு மணிக்கே இவ்வளோ கூட்டம் வந்துருச்சு. மூணு மணிக்கு விஜய் அவர்கள் பேச போகிறாரு. இன்னும் எவ்வளோ கூட்டம் வருது அதை பற்றி எல்லா வீடியோவுமே பார்ட் டூவில் பார்க்கலாம்.